ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க. ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக. ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க. ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக. அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் தெரிவிப்பது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர். இன்று நாள் இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது திங்கட்கிழமை. வழக்கமாக மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தினுள் அமைந்திருக்கும் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்திற்கு மாவட்ட தலைவர் என்ற முறையிலே பணிகளை ஆற்றுவதற்காக சென்றிருந்த பொழுது இன்று காலையிலே சங்கத்திலே அங்கத்தினர்கள் கூடியிருந்தார்கள். ஒரு காலகட்டத்திற்கு அப்புறம் திரு சிராஜுதீன், அதாவது டாசோரா சங்கத்தின் ஒரு அங்கத்தினர் திரு சிராஜுதீன் அவர்கள் ரிட்டையர்ட் டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர், அவர் வருகை புரிந்தார். டாசோரா அமைப்பு என்பது டெப்டி கலெக்டர் டிஆர்ஓ அசோசியேஷன், அதில் அவர் வந்து ஒரு மெம்பர். மதுரை கலெக்டர் ஆஃபீஸில் ஏற்கனவே வேலை பார்த்து ப்ரொமோஷனில் டிசி ஆகி அப்புறம் டிஆர்ஓ ஆகி ரிட்டையர் ஆகி இப்போ தற்பொழுது டாசோரா அமைப்பின் கீழே அவர் அந்த சங்கத்திலே ஒரு அங்கத்தினராக உள்ளார். அவர் இன்று மதுரை மாவட்ட கருவூலத்திற்கு பேன் கார்டு கொடுப்பதற்காக வருகை புரிந்திருந்தார். தேதி தாண்டி இருந்தாலும் கொடுக்கலாம்ல சார், அது டெட்லைன்லாம் எடுத்துட்டாங்களேன்னு கேட்டாருங்க. அது டெட்லைன் அவங்களே சொன்னாங்க முதல்ல பதினஞ்சு அஞ்சுன்னு. அதுக்கப்புறம் கருவூலத்துறையே கமிஷனரே அவர்களே அந்த செய்தியெல்லாம் நாங்கள் வெளியிடவில்லை என்று மறுப்பறிக்கை தினமலர்கள் எல்லாம் வந்தது. டிஐபிஆர் மூலமாகவும் அது செய்தி வெளியீடாகவும் வெளியிடப்பட்டிருந்ததே. அதனால் அதுக்கெல்லாம் ஒன்றும் டெட்லைன் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க சார், நீங்கள் தாராளமாக கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே, சார் களஞ்சியம் ஆப் அது இதுன்னு சொல்கிறீங்களே, அந்த களஞ்சியம் ஆப்பை பற்றி நான் மொபைல் ஸ்மார்ட் ஃபோன் தான் வச்சுருக்கிறேன். நான் வந்து சமீபத்திலேயே கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறேன் சார். அதனால் இதை வந்து களஞ்சியம் ஆப்பை என்னோடய ஸ்மார்ட் ஃபோனில் கொஞ்சம் எப்படி டவுன்லோட் பண்ணி செய்கிறது என்பதை எனக்கு விளக்குங்களேன் அப்படின்னு சொன்னாருங்க. அவருக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டு களஞ்சியம் ஆப்பை வந்து முதல்ல ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ண பிறகு உங்களுக்கு வந்து அதில் வந்து உங்களோட ரெண்டு மூணு கேட்டகரியாக போட்டிருப்பாங்க. ஒன்று வந்து கவர்மெண்ட் சர்வீஸ்க்கு உண்டானது, அடுத்தது பென்ஷனருக்கு, மூணாவது கேட்டகரி அதர்ஸு. நீங்கள் பென்ஷனருங்கிற அந்த கேட்டகரியை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே முதல்ல உங்களோட பிபிஓட நம்பர் கேட்கும். அதற்கப்புறம் நீங்கள் வந்து கீழே வந்து ஒரு நாலு டிஜிட்டில் ஒரு நம்பர் நீங்கள் பதிவு பண்ண சொல்லும். அதை நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்கன்னா ஓடிபி வரும் சார். அந்த ஓடிபியை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணி உள்ளே போனீங்கன்னா பின் நம்பர் கேட்கும், ஒரு முறை கேட்கும். அது கன்சிக்யூட்டிவ் நம்பராக இருக்கக்கூடாது. அது வந்து வெவ்வேறு மாற்றி மாற்றி போட்டு வரக்கூடிய ஒரு உங்கள் மனதில் இருக்கக்கூடிய ஒரு நாலு நம்பர், நான் நம்பர் ஃபோர் டிஜிட் நம்பர்ஸ் மாற்றி மாற்றி தான் இருக்கணும். அதை குறித்து வச்சுக்கிறேங்க என்று சொல்லி அதே பின்கோ பின் நம்பரை பழையபடியும் ரிப்பீட் பண்ண சொல்லும். Re enter the PIN number once again அப்படிங்கிற மாதிரி அடுத்த பாக்ஸில் ஒரு கிளிக் பண்ணணுங்க. அதுவும் முடிச்சிட்டிங்கன்னா உங்களோட எல்லா உங்கள் பென்ஷனை பற்றி நீங்கள் வாங்கக்கூடிய பென்ஷன் உள்ள கருவூலத்தில், மாவட்ட கருவூலத்தில் நீங்கள் என்னென்ன உங்களை பற்றிய பதிவுகள் இருக்கோ அது பூராமே அந்த களஞ்சியம் ஆப்பில் உங்களோட பேஜில் ஓப்பன் பண்ணும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன கேட்டார், சார் இதில் கூட வந்து பென்ஷனர் ஐஎஃப்எம்ஆர்எஸ்ஹெச் ஐஎஃப்எஸ்ஹெச்ஆர்எம்எஸ் அதில் வந்து அந்த நம்பர் உங்களோட நம்பர் என்ன என்று கேட்கிறதே அப்படின்னு சொன்ன உடனே மாவட்ட தலைவர் சொன்னார், அதில் வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட்டுகளுக்கும் இதே மாதிரி, அதாவது அவங்களோட ஐஎஃப்எம்எஸ் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் அதில் வந்து ஒரு ஒவ்வொரு நபருக்கும், ஒரு அரசு ஊழியராக இருக்கட்டும் இல்லை ஓய்வூதியராக இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துட்றாங்க. அந்த நம்பரை நீங்கள் வந்து குறித்து வச்சுக்கிறணும். அதுதான் உங்களுக்கு பெர்மனெண்ட் நம்பர் மாதிரி. எப்படி பிஏஎன் நம்பர் நமக்கு வந்து பேன் நம்பர் கொடுத்து நம்மளை வந்து நிரந்தரமாக பெர்மனெண்ட் அக்கௌண்ட் நம்பர் நோட் பண்ணி வச்சுருக்கிறாங்களோ, சர்வீஸ் பண்ணதுலேருந்து ரிட்டையர் ஆன பிறகும் கூட சேம் நம்பர் தான் நம்ம வச்சுருக்கிறோம். அதே போல் இப்போ பென்ஷனருக்கு ஒரு நம்பர் கொடுத்துறாங்க. அந்த ஐடி நம்பரை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிறணும். அதுக்கு பேர் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் ஐடி நம்பர்னு தான் சொல்கிறாங்க என்று சொன்ன உடனே அவர் உள்ளே லாகின் பண்ணி பார்த்தாரு. பார்த்துட்டு ஆமாம் சார் அது தனியாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதில் உள்ள விளக்கங்கள் எல்லாம் அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. இதை பாருங்கள், மாவட்ட தலைவர் வந்து தன்னோட மொபைலில் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறாரு. அவர் தன்னை பற்றிய செய்திகள் எல்லாம் எப்படி ட்ரெஷரில் பதிவாயிருக்கோ அதை பூராவுமே இதில் அப்படியே நம்ம களஞ்சியம் ஆப்பை மொபைலில் டவுன்லோட் பண்ணிக்கிட்டோம்னா அதில் எல்லா விவரங்களும் அதில் வந்துடுதுங்க அப்படின்னு சொன்னோடனே, சார் நீங்கள் எனக்கு வந்து அதை பற்றிய விவரங்கள் கொஞ்சம் சொல்லுங்களேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே மாவட்ட தலைவர் என்ன பண்ணார், முதல்ல வந்து களஞ்சியம் ஆப்பை ஓப்பன் பண்ணார். அதுக்கப்புறம் இவர் பின் நம்பர் ஒன்று மனதில் நினைத்த ஏற்கனவே பதிஞ்சு வச்ச பின் நம்பரை அதில் போட்டு காமிச்சு ஓப்பன் பண்ணி காமிச்சார். ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரியான ஐகான்ஸ் பூரா வந்து நிற்கும் சார். ஒவ்வொன்றும் உங்களை பற்றிய செய்திகள் தான். இது மாவட்ட தலைவர், மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரை பற்றிய செய்தி. அதாவது அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற களஞ்சியம் ஆப்பில் உங்களை பற்றிய செய்திகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது இப்படியே காமிச்சிரும். எப்படி கம்ப்யூட்டரில் ஐக்கான் தனியாக ஒவ்வொரு சைட்லேயும் அந்த லேப்டாப்லாம் பார்த்தோம்னா ஐக்கான் இருக்கும். அதே மாதிரி இதில் உங்களை பற்றிய செய்திகள் நீங்கள் உள்ளே நுழைய வேண்டியதுக்கு என்னென்னலாம் அதில் கொடுத்துருக்குறாங்க சார் அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா, அப்போ சரி சார், அப்போது முதல்ல ப்ரொஃபைலில் என்ன வரும் அப்படின்னு கேட்டாருங்க. ப்ரொஃபைலில் வந்து முதல்ல pensioner basic details, pensioner basic details என்ன வரும் அப்படின்னா, நீங்கள் யார், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்ன, உங்களோட பேன் நம்பர் என்ன, ஆதார் நம்பர் என்ன, அப்புறம் எந்த ட்ரெஷரியில் வாங்குறீங்க, கமென்ஸ்மெண்ட் ஆஃப் உங்களோட பென்ஷன் என்றைக்கு கமென்ஸ்மெண்ட் ஆகுது, எல்லா விவரமும் பர்சனல் டீட்டெயில்ஸில் அதில் முதல் பக்கத்தில் போட்டிருக்கிறாங்க. இதனை அடுத்து pensioner phone number and address, pensioner phone number and address அப்படிங்கிற என்ட்ரியில் அது என்ன செய்யுதுன்னா, ம் முதல்ல ஃபோன் நம்பர் மேலே தெரியுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு மெயில் ஐடி இருந்துச்சுன்னா அந்த மெயில் ஐடி, உங்கள் நேம் என்ன, எங்கே குடியிருக்கிறீங்க, எந்த பேங்க்கில் நீங்கள் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க, உங்களோட ஃபோன் நம்பர் என்ன, எல்லா விவரமே இந்த பென்ஷனர் டீட்டெயில்ஸ் எல்லாம் இது வந்துடுதுங்க. அதுக்கப்புறம் இதில் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஆ இதில் மாவட்ட தலைவருக்கு பென்ஷனர் அந்த ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் நம்பர் வந்து P E N zero one four three two five four. இது மாவட்ட தலைவருக்கு வந்திருக்க வந்திருக்கக்கூடிய அந்த ஐஎஃப்எம் ஹெச்ஆர்எஸ் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸோட நம்பர் மேலே இருக்குது பாருங்கள். இதே போல் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஐடி நம்பர் அவங்களே கொடுத்துட்றாங்க. இதில் இப்போ மாவட்ட தலைவரை பொறுத்த மட்டும் உண்டான செய்திகள் பூரா இதில் இருக்குங்க. அவரோட கான்டாக்ட் நம்பர் என்ன, என்ன ஏது எல்லா விவரமும் இதில் வந்துடுதுங்க. ஆக இது டேட் ஆஃப் பர்த் என்ன, கேட்டகரி என்ன, சிவில் பென்ஷனரா, பேன் கார்டு நம்பர் என்ன, ஃபோன் நம்பர் என்ன, ஏஜ் என்ன ஆகுது, அவருடைய ஆதார் நம்பர் என்ன, பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸு, கடைசியாக எந்த பேங்க்கில் அவர் வாங்கிக்கிட்டு இருக்கிறாரு, அப்புறம் பேங்க்கோட ஐஎஃப்எஸ்சி கோட் நம்பரு, பேங்க்கோட நேம், அது ஒரு பேங்க்கோட பிரான்ச், மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க மாவட்ட தலைவர் குடியிருப்பது வந்து நாராயணபுரம். இதற்கு அருகிலே உள்ள ஒரு பேங்க்கில் அவர் தன்னுடைய பென்ஷன் அக்கௌண்ட்டை பதிவு பண்ணுறதுக்கு, பென்ஷன் அக்கௌண்ட் வரவு வைக்கிறதுக்கு அதில் போய் பதிவு பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. அந்த லேட்டஸ்ட்டாக அவர் பதிவு பண்ணார். ஏன்னாட்டா ஏற்கனவே ஒரு பேங்க் வந்து இங்கே இயங்கிக்கிட்டு வந்துச்சு நாராயணபுரத்தில். அந்த பேங்க் அத்தாரிட்டிஸ் அதை ஷிஃப்ட் பண்ணி வேறு இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. எனவே இந்த பேங்க்கு மாறி போயிடுச்சு. நமக்கு நியரஸ்ட் பாயிண்டில் ஏதாவது ஒரு பேங்க் இருக்கான்னு சொன்னால் ஆரம்ப காலத்தில் ஒரு பேங்க் இருந்துச்சு, அதை தான் இப்போ மாற்றி கொண்டு போயிட்டாங்க. சமீபத்திலே மெயின் ரோட்டில் ஒரு பேங்க்கு, அது மாவட்ட ஓய்வு பெற்ற மாவட்ட தலைவரின் வீட்டுக்கு அருகாமையில் ஒரு பேங்க் வந்துருந்துச்சுங்க. அந்த பேங்க்கில் போனோடனே, சார் நீங்கள் வந்து நோ நோ டியூஸ் அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும். அந்த ஏற்கனவே நீங்கள் பென்ஷன் வாங்கிட்டு இருந்த அந்த பேங்க்கில் போய் no amount is due, no due certificate வேணும் சார் அப்படின்ட்டாங்க. அப்புறம் நேராக ப்ரீவியஸ் பேங்க்குக்கு போய் எழுதி கொடுத்து பிபிஓ நம்பர் என்னதியா, நாங்கள் வந்து மாவட்ட கருவூலத்துலேருந்து உங்கள் பேங்க் மூலமாக மாதாந்திர பென்ஷன் அமௌண்ட்டை உங்கள் பேங்க் மூலமாக நான் வாங்கிட்டுருக்குறோம். அதில் என்ன சார் உங்களுக்கு கஷ்டம்? இல்லை இல்லை நீங்கள் பேங்க்கை ஷிஃப்ட் பண்ணி வேறு இடத்துக்கு போகிறீங்க, ரிசர்வ் லைன் கொண்டு போயிடுறீங்க அப்படிங்கிறது எங்களுக்குலேருந்து அது தூரங்க. எங்களுக்கு அந்த மெயின் ரோட்லேயே பக்கத்துலேயே இப்போ சமீபத்தில் ஒரு நாலஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு ஓப்பன் பண்ண ஒரு பேங்க் பேங்க்கு வந்துருச்சு. அது வேறு பேங்க்காக இருந்தாலுமே நாங்கள் அதில் அக்கௌண்ட்டை மாற்றுறதுக்கு சிந்தித்து கொண்டிருக்கிறோம். எனவே உங்கள்கிட்ட நோ டியூ சர்டிஃபிகேட் வேணும் சார். எல்லாமே உங்களுக்கு வந்து ஆன்லைனில் வந்துருச்சு சார். நீங்கள் நோ நோ டியூ சர்டிஃபிகேட் வாங்கி கொண்டு அங்கே கொடுத்து ஏன் சார் நீங்கள் எங்கள் பேங்க்கில் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள் சார் அப்படின்னு அவங்க எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க. மாவட்ட தலைவர் வந்து இல்லை இல்லைங்க, இதுக்காக அலைய முடியாது, தவிர இப்போ போயிருக்கிற பிரான்ச்சு வந்து ஏற்கனவே இருந்த பிரான்ச் இப்போ மாறி போயிருக்கிற பிரான்ச்சோட மாடியில் போய் இருக்கிறீங்க, அது தவிர தூரம் வேறு, இதுக்குன்னு ஒரு அவசரம் ஆத்திரம்னு சொன்னால் உடனே போய் எடுப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறதுனால இந்த மாதிரி பேங்க்கை வந்து இப்போ சமீபத்தில் துவக்கப்பட்ட ஒரு நான்கைந்து ஆண்டுகளுக்கும் துவக்கப்பட்ட ஒரு பேங்க்கில் நாங்கள் இப்போ மாற்றுறதுக்கு யோசனை பண்ணிகிட்ருக்குறோம். வீட்டம்மா எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணவங்க. ஸோ இவர் டெப்டி கலெக்டராக இருந்து ரிட்டையர் ஆனவர் மாவட்ட தலைவர். ஸோ ரெண்டு பேருக்குமே அந்த பிரான்ச் உங்கள் ஓல்டு பிரான்ச்சிலேருந்து நாங்கள் புது பிரான்ச்சுக்கு வேறு பேங்க்குக்கு மாற்றுறதுக்கு முயற்சி எடுத்துகிட்ருக்கோம் சார். அங்கே போகணுன்னு இதை கேட்டாங்க, நோ டியூ சர்டிஃபிகேட் கொண்டு இருக்காங்கன்னு கேட்டாங்க, அதனால தான் கேட்குறோன்னு சொல்லி ரொம்ப வலியுறுத்தின பிறகு அவங்க வேறு வழி இல்லாமல் அதை நோ டியூ சர்டிஃபிகேட் ரெண்டு பேருக்கும் கொடுத்தாங்க. கொடுத்து அதை கொண்டு போய் இப்போது சமீபத்திலே துவக்கப்பட்டிருக்கிற அதாவது மாவட்ட தலைவரோட வீட்டிற்கு அருகாமையில், வீட்டிற்கு அருகாமையில் மெயின் ரோட்டில் தான் இருக்குது, ஒரு தெரு தான், அதை கிராஸ் பண்ண ரோட்டை கிராஸ் பண்ணோம்னா அந்த பேங்க்கு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய அந்த பேங்க்குக்கு இந்த அக்கௌண்ட்டை மாற்றிருங்கன்னு சொல்லிட்டு அங்கே போய் சொன்ன உடனே சார் ரொம்ப நல்லது, நீங்கள் வந்து மினிமம் பேலன்ஸ் இவ்வளோ வச்சுக்கிறணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ கண்டிஷன்ஸ்லாம் அந்த பேங்க்கில் உள்ள கண்டிஷன்ஸ்லாம் சொன்னாங்க. ஓகே சார், நீங்கள் என்ன கேட்கணும்ல அதெல்லாம் கொடுப்பதற்கு இவர் ரெடி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஓப்பன் பண்ணார். எதற்காக இவ்வளோ விவரம் சொல்கிறேன்னா, ஒரு பேங்க்கிலேருந்து அவங்க ஏககாலமாக ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக வாங்கிட்டே இருக்கக்கூடிய பேங்க்கோட பிரான்ச்சு நியரஸ்ட் பாயிண்டில் வந்துருச்சுன்னா பழைய பேங்க்கிலேருந்து ஒரு நோ டியூ சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அங்கே வேறு ஏதாவது கடன் கப்பி வாங்கி இருந்து அதை கட்டாமல் இருந்தாலும் திருப்பி இங்கே வந்து புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாரோ என்ற நோக்கத்திலே அவர்கள் கேட்கிறார்கள். அதுக்கு நம்ம பழைய பேங்க்கிலேருந்து நோ டியூ சர்டிஃபிகேட் வாங்கி புதுசாக எந்த பேங்க்கில் நம்ம அக்கௌண்ட்டு தற்போது பென்ஷன் வாங்குறதுக்கு துவக்க வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அந்த பேங்க்கில் கொடுத்தோம்னா அவங்க நோ டியூ சர்டிஃபிகேட் வாங்கிக்கிட்டு எல்லா எல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு ஆதார் கார்டு பேன் கார்டு எல்லாத்தையும் வாங்கி பார்த்துட்டு சரி சார் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிறீங்க தாங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு பேங்க்லேயும் இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது. அதே போல் நமக்கு வந்து இந்த களஞ்சியம் ஆப்பில் எல்லா விவரங்களும் அதில் இருக்குது. நீங்கள் வந்து இவருக்கு ஓப்பன் பண்ணிட்டார், மாவட்ட தலைவருக்கு ஓப்பன் பண்ணி களஞ்சியம் ஆப்பு மொபைல்லே வச்சுருக்கிறாருன்னு வைங்களேன். இப்போ டீட்டெயில்ஸ்லாம் சொன்னார். இது தவிர இப்போது வேறு என்ன அதில் பார்க்கலாம்னு கேட்டிங்கன்னா, பழையபடி ஓப்பன் ஆயிடுச்சு. அது கொஞ்ச நேரத்துலேயே அது ஆஃப் ஆகிக்கிறது. அதனால் அதை ஓப்பன் பண்ணுறது கொஞ்சம் பின் கோட் நம்பர்லாம் போட்ட பிறகு ஓப்பன் ஆகுது. இதில் முதல்ல சொன்னோம் ப்ரொஃபைல் போட்டிருக்குன்னு. அடுத்து ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு அடுத்த கேட்டகரி. ரிப்போர்ட்ஸில் பென்ஷன் ஸ்லிப்பு, நீங்கள் எந்த மாதத்துக்கு உங்களுக்கு பென்ஷன் ஸ்லிப் வேணுமோ அதுக்கு ஒரு பாக்ஸ் இருக்குங்க. அதுக்கு அடுத்தாப்பில் ரிப்போ pay drawn, pay drawn means pension drawn. நீங்கள் எந்த மாதத்துலேருந்து எந்த மாதத்துக்கு வேணாலும் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இப்போ மாவட்ட தலைவருக்கு இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறதுக்காக ஒரு மாதத்துலேருந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு தேவைப்படும் இல்லையா, அந்த மாதிரி தேவைப்பட்டதுனால அவர் அந்த பென்ஷன் ட்ரான், அதாவது பே ட்ரான்ங்கிறது பென்ஷன் ட்ரான் தான். அந்த இதில் போய் மேலே எந்த மாதத்துலேருந்து எந்த மாதத்து வரைக்கும் உங்களுக்கு தேவை அப்படிங்கிறது கேட்குது. அதில் என்ன கேட்குதுன்னா ஸ்டார்ட் டேட்டு, எண்டு டேட்டு. இது வந்து நீங்கள் ஒரு வருஷத்துக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். ஆறு மாதத்துக்கு உங்களுக்கு என்னை தேதியிலேருந்து வேணுமோ அன்னை தேதியிலேருந்து எந்த மாதம் வரைக்கும் வேணுமோ அது வரைக்கும் வாங்கிக்கலாம். இது ரெண்டையும் ஃபில் பண்ணி கீழே சப்மிட்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிருங்க. உள்ளே போய் நமக்கு வந்து டவுன்லோட் ஆயிரும். நம்மளோட மொபைலில் டவுன்லோட் ஆகி டவுன்லோடபுள் அந்த டவுன்லோட்ஸில் இருக்குங்கிற இன்டிமேஷன் வந்துடுதுங்க. ஆச்சுங்களா? இது பேட்ரான் பர்டிகுலர்ஸை பொறுத்த மட்டும். அடுத்து வேறு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்படி ஒவ்வொரு ஐக்கானையும் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி நாம் இந்த மொபைல்லையே எல்லா விவரங்களும் இருக்குது. நீங்கள் என்றைக்கு வந்து மஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிற விவரமும் அதில் கேட்டிருக்கு. மஸ்டரிங் டேட் அப்படின்னு கேட்கும். மஸ்டரிங் டேட் வந்து ஈவன் பின் நம்பர் இல்லாமலே கூட உங்கள் ஆதார் கார்டு நம்பரை போட்டிங்கன்னா மஸ்டரிங் டேட்டு எப்போ, எந்த மாதம் உங்களுக்கு ஏற்கனவே என்னைக்கு தேதியில் பண்ணியிருக்கிறீங்க, அதுக்கு அடுத்த மாதம் என்று உங்களுக்கு டியூ ஆன மந்த்து அப்படிங்கிறதுலாம் அந்த மஸ்டரிங்கிற ஒரு காலத்தில் வந்துடுது. ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் வாங்கியிருந்தீங்கன்னா அதை பற்றி ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் வருது. ஸோ இது வந்து மாவட்ட தலைவரை பொறுத்த மட்டும் இது மாவட்ட தலைவருடைய ம துணைவியாருக்கு இன்னொரு மொபைலில் அவங்க என்னட்டா இது சிங்கிளாக ஒரே மொபைலில் ரெண்டு பேருக்கு போட்டு வைக்க முடியாதுன்னு ட்ரெஷரில் சொல்லிட்டாங்க. எனவே மாவட்ட தலைவர் மாவட்ட தலைவரின் துணைவியார் அவருடைய தனியாக ஒரு மொபைல் வச்சுருக்கிறாங்க. அவங்களோட இதில் ஆப்பில் வந்து அவங்களோட சாரி மொபைலில் போய் அவங்களை பற்றிய குறிப்புகள், இது துணைவியாருடைய அந்த மொபைலுங்க. அவங்களோட மொபைலில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது, அதே சேம் டீட்டெயில்ஸ் தான். சேம் டீட்டெயில்ஸ் இதில் இப்படி ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகி ஒவ்வொன்றா கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி நம்ம பார்த்துக்கிட்டே சாட்டிஸ்ஃபை பண்ணிகிட்டே வரலாம். உங்களோட நாமினேஷன் ஃபைல் பண்ணலையா, யாரை நீங்கள் நாமினேட் பண்ணுறீங்க, அவங்க எந்த வகையில் உறவு, எல்லா விவரங்களையும் இதுலேயும் பூர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான எல்லா டீட்டெயில்ஸும் இதில் ஐக்கான் ரூபத்தில் வச்சுருக்கிறாங்க. நாமினேஷன் ப்ராசஸ், மஸ்டரிங் இதை போட்டிருக்கிறாங்க. மஸ்டரிங் அவங்கள பொறுத்த மட்டும் மஸ்டரிங் எப்போ நீங்கள் டியூ அப்படின்னு மஸ்டரிங்கிற கேட்டகரியில் இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இன்கம் டேக்ஸ் நம்ம இப்போ ட்ரெஷரி போகாமல் இதுலேயே நம்ம ஆப்பை இந்த ஆப்பிலே யூஸ் பண்ணி இன்கம் டேக்ஸ் நம்ம வந்து நியூ ரிஜிமா ஓல்டு ரிஜிமாங்கிறத பதிவு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வச்சுருக்கிறாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு ஓல்டு டேக்ஸ் ரிஜிமில் கிளிக் பண்ணிட்டோம்னா அதில் போய் சேர்ந்துக்கிறோம். என்ன ஒன்லி நமக்கு வந்து மேற்கொண்டு வரவாசி அதர் தேன் பென்ஷன் வந்து வேறு என்னென்ன நமக்கு வரவாசி இன்கம் சோர்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் நியூ ரிஜிமில் tax new tax regime under section hundred fifteen B A C அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நியூ டேக்ஸ் ரிஜிம் என்கிட்ட அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கீழே தான் நீங்கள் பென்ஷன் வாங்கினீங்கன்னா இந்த நியூ டேக்ஸ் ரிஜிமில் போய்கிட்டு அதை சப்மிட் கொடுத்துடலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வரவாசி அதர் தேன் பென்ஷன் தவிர வேறு வ வருமானங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா மேலே உள்ளதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா அது அந்த கேட்டகரியில் போய் பதிஞ்சிரும். சரிங்களா? அடுத்து நாமினேஷன் ப்ராசஸ்னு ஒன்று வருதுங்க. இது வந்து யாரை நீங்கள் நாமினேட் பண்ணுறணும், ஆஃப்டர் your டெ டெத்துக்கு பிறகு யாரை நீங்கள் நா நாமினேட் பண்ணுறீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸு. அதில் நீங்கள் எல்லா விவரத்தையும் அதில் வியூ அப்டேட் நாமினிஸ் அப்படின்னு போட்டு லெஃப்டில் இருக்குது. ரைட் சைடில் ஆட் நாமினிஸ் அப்படிங்கிற ரெண்டு ஐக்கான் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து நீங்கள் அந்த யாரை நீங்கள் உங்களோட டெத்துக்கு பிறகு நீங்கள் அவங்களுக்கு இப்போ வரணும்னு விரும்புகிறீங்களோ அவங்கள பற்றிய விவரங்களை இதில் ஒன் பை ஒன்னாக கொடுக்கணும்.
ஆட் நாமினிஸ் கொடுத்த உடனே அப்ளை அப்படின்னு வருது. அதில் நாமினியோட நேம் என்ன, அவங்க எந்த வகையில் உறவு, மிஸ்டரா மிஸ்ஸஸா, டேட் ஆஃப் பர்த் என்ன, அவங்களோட ஏஜ் என்ன, சல்யூஷன் சல்யூட்டேஷன் அதாவது மிஸ்ஸா மிஸ்ஸஸா, start date, end date, date of birth, age எல்லா விவரமும் கேட்டு இப்படி ஒரு காலம் ஓப்பன் ஆகுதுங்க. இதை பூரா ஃபில் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நாமினேஷன் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிடலாம். கடைசியில் சப்மிட் கொடுக்கும். சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் அப்படின்னு கேட்குது. நெக்ஸ்ட்டில் என்ன வருதுன்னா nominee nominee name, nomination relationship solution. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா இதாக இருக்குது ரீசன் ஏன் அவங்க அவங்களுக்கு கொடுக்குறீங்க. அதர் தேன் நீங்கள் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை ஹஸ்பண்டாக இருக்கலாம். அதர் தேன் யாரையாவது ஒருத்தர் கொடுத்தீங்கன்னா அதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிற ஒரு காலம் கேட்டிருக்கிறாங்க. Name of the name as per bank bank passbook, account number, I F S C code number, address, address one, address two அப்படின்னு அது ஒரு தனி காலம். இது ரெண்டாவது பக்கத்தில் இருக்குங்க. இதுக்கப்புறம் மூணாவது பக்கத்தில் என்ன இருக்குன்னா டிஸ்ட்ரிக்ட், டவுனு, எந்த டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தவங்க, எந்த டவுனில் இருக்கிறீங்க, எந்த ஸ்டேட்டு, பின்கோட் நம்பர் என்ன, type, mobile number, do you want to upload upload a file, கீழே யாராவது அவங்களோட ஃபோட்டோ கிட்ட அப்லோட் பண்ணணும்னா கூட. டி எல்லோருக்குமே இப்போ இந்த ரெண்டு மொபைல்லையும் உங்களுக்கு வந்து இந்த களஞ்சியம் ஆப்பை பற்றி, இது மாவட்ட தலைவருடைய மொபைலு, இது மாவட்ட தலைவருடைய துணையாவியாருடைய மொபைலுங்க. ஓ ரெண்டு மூணு வச்சுருக்காரு ஒரு அந்த ஆள் நினைக்காதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் களஞ்சியம் ஆப் டவுன்லோட் பண்ணோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வேணும் அப்படிங்கிறத ட்ரெஷரியில் கேட்ட வகையில் சொல்லிட்டாங்க. சார் ஒரே மொபைலில் சில இதில் கேட்குது, அதாவது உங்களோட ஃப்ரெண்டுக்கு ஏதாவது ரீசார்ஜ் பண்ணணுமா, சில ஆப் அந்த மாதிரி இருக்குது. அதில் வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், மொபைலுக்கு ரீசார்ஜ் ஃபார் எ ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆப்ஷன் கேட்குது. அதில் வந்து ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு இன்னொருத்தரோட நம்பர் இருக்கும், அதிலே நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கிறாங்கிற ஒரு ஃபெசிலிட்டிலாம் சில ஆப்பில் இருக்குது. அந்த மாதிரி ஒரே மொபைலில் வந்து நீங்கள் இண்டிவிஜுவலாக இப்போ ஒரு இருக்காருன்னா, வீட்டம்மையார் வந்து இப்போ துணைவியார் வந்து ஒர்க் பண்ணவங்க ரிட்டையர் ஆனவங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு இதே மொபைலில் பண்ணலாமா சார் அப்படின்னா, இல்லை இல்லைங்க, ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி மொபைலில் நீங்கள் கண்டிப்பாக வச்சுக்கிட்டு தான் அதன் மூலம் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கங்கிறனால அதையெல்லாம் காமிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு உங்களுக்கு. இல்லாட்டி ஒவ்வொருத்தரும் வச்சுருக்க மொபைலெல்லாம் உங்கள்கிட்ட காமிக்க வேண்டியதில்லை. இருந்தாலும் எது சாத்தியம் என்பதை தெரிவிப்பதற்காக மாவட்டத்தில் ஒரு இவ்வளவு விவரங்களெல்லாம் தெரிவிக்கிறார் உங்களுக்கு. ஸோ இப்போ இதிலிருந்து என்ன தெரியுது, எல்லோருமே ஐயையே இது என்னடா இந்த ஆள் சொல்கிற விவரங்கள்லாம் பார்த்தா நமக்கு பெரிய தலைவலி மண்டையடியாக இருக்கும் போலேயே, களஞ்சியம் இப்போ டவுன்லோட் பண்ணுறது இவ்வளோ சிரமமாக இருக்கா அப்படின்னு. ஒரு சிரமமே இல்லை. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இப்போ ரீசன்ட் பாஸ்டில் சமீபத்திலேயே ஒன்பதாவது படிப்புக்கு மேலே உள்ள பிள்ளைகள்கிட்ட இந்த மொபைல் ஃபோன், ஸ்மார்ட் ஃபோனை கொடுங்க. உங்களோட ஸ்மார்ட் ஃபோன் இல்லைன்னா உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தரோட ஸ்மார்ட் ஃபோனை இதுக்காக டெடிக்கேட்டடாக அந்த நம்பரை யூஸ் பண்ணிக்கிறேங்க. யூஸ் பண்ணிவிட்டு அதில் தான் உங்களை பற்றிய செய்திகள் வர வரவழைப்பதற்காக அந்த களஞ்சியம் ஆப்பை நீங்கள் மொபைல் ஆப் ஆப் மொபைலை வந்து ஆப்ரேட் பண்ண தெரிந்த ஒரு நபர், உங்கள் மகனாக இருக்கலாம், உங்கள் மகளாக இருக்கலாம், இல்லை உங்கள் பேராண்டியாக இருக்கலாம், உங்கள் பேத்தியாக இருக்கலாம், படித்து கொண்டிருக்கலாம். அவர்கள் காலேஜில் படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்லா தெரியும். இல்லை மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற சங்கத் தலைவர் ஏன் இவ்வளோ விவரமாக சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இது காலத்தின் கட்டாயமாகி போயிடுச்சு. களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஒவ்வொருத்தரும் தங்களை பற்றி இண்டிவிஜுவல் இந்த பென்ஷன் என்ன வாங்குகிறோம், என்னென்ன டீட்டெயில்ஸ் நம்மளை பற்றி அவங்க பதிவில் இருக்குது, என்னென்ன பதிவுகள் நம்ம பண்ணாமல் இன்னும் வீக்காக இருக்கிறோம், அந்த களஞ்சியம் ஆப்பை நம்ம இண்டிவிஜுவல் அந்த ஐடியை பொறுத்த மட்டும் எப்படி வீக்காக இருக்கிறோம். அதாவது எதிர் வீக்குன்னு சொல்கிறதுனா, ஒன்று வந்து நாமினேஷன் தாக்கல் பண்ணாமல் இருந்திருப்போம், செத்தப்புறம் தான் தெரியும், ஆஹா நம்ம அப்படி செத்தப்புறம் நமக்கு தெரியாது, மற்றவங்க படுற கஷ்டம். அதனால் வந்து எல்லா காலம்ஸ்லேயும் உள்ள அந்த உள்ளே போய் ஒவ்வொரு ஐக்கானையும் கிளிக் பண்ண கிளிக் பண்ண உள்ளே என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்குதோ அது பூரா ஃபில்லப் பண்ணுறதுங்கிறது காலத்தின் கட்டாயமாக இருக்குது. இது இன்றைய காலத்தின் கட்டாயம் இன் the sense நமக்கு வந்து என்னடா இதெல்லாம் தெரியாமல் நம்ம இருந்துட்டோம் அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். இது வந்து புதிய காலத்தின் யுக்திகளாக நாம் நினைத்து கொள்ளு நினைத்து கொண்டு அதை வந்து அப்டேட் பண்ணுறது தான் நம்மளோட கடமையாக இருக்க வேண்டுமே தவிர, இதுக்காக வந்து நம்ம பழைய காலத்து மனுஷனாக இருந்துட்டோமே அப்படிங்கிறதெல்லாம் நினைக்கவே கூடாது. சரிதான், நம்ம இருந்த வரைக்கும் சரிதான். இப்போ எல்லாம் லேட்டஸ்ட் காலங்கள், லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் பூரா வரக்கூடிய காலம் ஆகிக்கிட்டு இருக்கிறனால இதை நம்ம ஃபில்லப் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. தவிர நம்மை பற்றிய செய்திகள் தான் நாம் ட்ரெஷரி ரெக்கார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறோம். நம்ம போய் அப்டேட் பண்ண வேண்டியதில்லை, நம்ம வீட்டில் இருந்தபடியே அப்டேட் பண்ணுறதுக்கு ஒரு வசதி வந்திருக்கிறது. எனவே நாம் தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சாமல் இருந்துட்டோமோ, அந்த களஞ்சியம் ஆப்பை பற்றி தெரியாமல் இருந்துட்டோமோ அப்படிங்கிற செய்திகளே இதுவரை வராத அளவிற்கு, இன்னும் வராத அளவிற்கு எல்லா ஓய்வூதியர்களும் இதை பற்றிய செய்திகளை தனக்கு தெரிந்த தன் சங்கத்திற்கு தன் சங்க தலைவர்களும் இது பற்றிய செய்திகளை எல்லாம் சங்கத்தின் அங்கத்தினர்களுக்கெல்லாம் பரப்ப வேண்டும் என்பது மாவட்ட தலைவரின் ஒரு கோரிக்கை. மதுரை மாநகர், திருமங்கலம், வாடிப்பட்டி, சமயநல்லூர் ஆகிய ஆதார கிளைகள் மதுரை மாவட்டத்தில் நான்கு உள்ளன. எல்லா கிளைகள்லையும் உள்ள தலைவர்கள் எல்லாம் எல்லாம் வேகமாக தான் இருக்கிறாங்க. அதுக்காக வந்து அங்கத்தினர்களை குறையாக சொல்வதற்கில்லை. அங்கத்தினர்கள் தமக்கு தெரிந்த தங்கள் சங்க தலைவர், அதாவது ஆதார் கிளையின் தலைவர் என்ன சொல்கிறாரோ, இந்த மாதிரி களஞ்சியம் ஆப்புன்னு ஒன்று புதுசாக பண்ணியிருக்கிறாங்க, அதை ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி நம்ம இண்டிவிஜுவலாக அவரவர்களை பற்றிய செய்திகளை அவரவர்களே அறிந்து கொள்ளும் விதத்திலே இது இருக்கிறது என்பதை அனைவருக்கும் தெரிவித்து, தனக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் சரி, தங்கள் சங்கத்தில் வாரந்தோறும் சரி, இல்லை தினந்தோறும் கூடக்கூடிய சில சங்கங்கள்லாம் இருக்குது. திருமங்கலத்தெல்லாம் டெய்லி வந்து சேர்றாங்க.
அதேமாதிரி மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டுமே மாவட்டம் மாநகர் ஆகிய இரண்டு கிளைகளிலே வாரந்தோறும் திங்கட்கிழமை மற்றும் வியாழக்கிழமைகளிலே அவர்கள் கூடுகிறார்கள். சங்கத்தின் அங்கத்தினர்கள் வந்து ஒருங்கிணைந்து வேரியஸ் டிஸ் ஆஸ்பெக்ட்ஸை வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. என்ன ஏது, நமக்கு என்னமோ அரசாங்கத்திலிருந்து புதிய உத்தரவுகள் எதுவும் வந்திருக்கிறதா என்பதை பற்றிய விவரங்கள் எல்லாம் அவர்கள் விசாரித்து அறிந்து கொள்கிறார்கள். தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விசாரணை அதை வந்து மற்றவர்களுக்கும் சொல்லித் தருகிறார்கள், சொல்லி அவர்கள் மூலமாக மற்றவர்களும் அறிந்து கொள்கிறார்கள் என்ற விதத்திலே இதை ஆதார கிளை தலைவர்கள் நால்வரும் மதுரை மாவட்டத்தில் இயங்கக்கூடிய நான்கு ஆதார கிளை தலைவர்களும் இதனை கண்டிப்பாக அனைவருக்கும் இந்த களஞ்சியம் ஆப்பை பற்றி உடனடியாக டவுன்லோட் செய்த செய்யக்கூடிய ஒரு வசதியை அவர்கள் வீட்டிலேயே இருந்தபடியே செய்து கொள்ள வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக மதுரை மாவட்ட தலைவர் அனைவருக்கும் வைத்துக் கொள்கிறார். என்னடா மனுஷன் இவ்வளோ விழுந்து பேசுகிறாரே அப்படின்னா, நம்மை பற்றி செய்தி பிரத்தியாராக வந்து செய்வாங்க, நம்ம தான் செஞ்சுக்கிறணும். அப்போ வீட்டில் ஏதாவது மொபைல் ஃபோன், நம்மகிட்ட வந்து பட்டன் ஃபோன் தான் இருக்குது, அதை பற்றிலாம் கவலைப்படக்கூடாது. நம்ம வீட்டில் இருக்கிற யார் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்காங்களோ அந்த நம்பரை அதன் மூலமாக நம்ம இந்த செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டியதுதான் என்பதை சொல்லி இந்த சொ சொல்லக்கூடிய சொல்லி முடித்த அந்த செய்திகளின் சாராம்சங்களை அனைவரும் உள்வாங்கிக் கொள்வீர்கள் என்பதை நம்புகிறார் மதுரை மாவட்ட தலைவர். எனவே அனைவரும் களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி தங்களை பற்றிய செய்திகளை தாங்களே அறிந்து கொள்ளும் இந்த வசதியினை வெகு விரைவிலேயே, அதுக்கு நிமிஷம் காலம் எல்லாமே ஒன்றுமே கிடையாது. வீட்டில் இருந்தபடி ஸ்மார்ட் ஃபோனை இயக்க போகிறீங்க. இதுக்கு ஒர்க்கிங் டேஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆல் the time உங்களுக்கு நெட் இருக்க வேண்டியதான் கையில். மொபைலில் பேர் என்ன, மொபைல் ஃபோனில் வந்து மொபைல் நெட் இருக்கணும். இல்லை நீங்கள் வீட்டில் வைஃபை இருந்துச்சுன்னு சொன்னால் வைஃபை கனெக்டிவிட்டி பண்ணிக்கிட்டு மொபைலில் இந்த களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதில் என்னென்ன நமக்கு தேவையான செய்திகள் இல்லாமல், அதாவது பரிமாற்றம், அதாவது அதில் இன்சர்ட் பண்ணாமல் இருக்க அது பூராமே நம்மளே அப்டேட் பண்ணிக்கூட வசதி வந்துட்டதுனால இதை உடனடியாக செயல்படுத்தும்படி மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர் அனைத்து ஓய்வூதியர்களையும் கேட்டுக்கொண்டு இந்த செய்தியினை முடிக்கிறார். அனைவருக்கும் வணக்கம். ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க! ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக. அனைவருக்கும் மதுரை மாவட்ட தலைவரின் வேண்டும் வணக்கம் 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 வணக்கம். நன்றி.
ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க! ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக! ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க! ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக!